வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, உலகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு நாடுகளில் பல அழகான தீவுகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சில இடங்களில் அமைஞ்சிருக்க தீவுகள் வந்து ரொம்ப ஆபத்து நிறைந்ததாகவும் ரொம்ப வினோதமான தீவுகளும் வந்து இந்த உலகத்தில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஐந்து ஆபத்தான தீவுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய தீவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்பா தீவு. இது அமைஞ்சிருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனாமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் குற்றவாளிகள் அரசியல் கைதிகளை வந்து அவங்களுக்கு உள்ளாக்குவதற்காக இந்த தீவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பல்வேறு விதமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மூவாயிரம்க்கும் மேற்பட்ட ந நபர்களை வந்து இந்த தீவு வந்து கொண்டிருந்திருக்கு. பல வருட காலங்களாக சித்திரவதை, மிருகத்தனம், பயங்கரமான தண்டனைகளோட தளமாக வந்து இந்த தீவுகள் வந்து அமைஞ்சிருந்திருக்கு. ஸோ இந்த தீவுகளில் வந்து அந்த கைதிகளுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களோட கண்களை கட்டி வரிசையாக நிறுத்தி மரண தண்டனை வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய தீவு எதுன்னு பார்த்திங்கன்னா வடக்கு சென்டினல் தீவு, நார்த் சென்டினல் தீவு. இது வந்து அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடாவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்தியாவால் வந்து கண்காணிக்கப்படுது. இதை வந்து இந்த தீவில் வந்து பார்வையாளர்கள் வந்து கால்வதிக்க வந்து அனுமதி வந்து கவர்மெண்டோட அனுமதி வந்து தேவை. இங்கே போகிறது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. ஏன்னா அங்கே உள்ள மக்கள் வந்து அந்த தீவை வந்து பாதுகாக்கிறதுக்காக பாதுகாக்கணுங்கிற பேரில் வந்து அவங்க வாரங்களை வந்து இப்போது திடீர்னு நம்ம விசிட் பண்ணுறோம்னா அவங்கள வந்து அம்பு இதே கொண்டுருந்தாங்க. ஸோ நார்த் சென்டினல் தீவு வந்து ஆபத்தான தீவுகளில் வந்து ஒன்றாக இருந்துக்கிட்டு இருக்கு இப்போவும். ஸோ நம்பர் த்ரீயில் இருக்கக்கூடிய தீவு எதுன்னு பார்த்தீங்கன்னா போவாக்லியா தீவு. இது வந்து அமைஞ்சிருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. இது வந்து தீவு வெப்பமண்டலத்திலிருந்து வெகு தொலைவில் வெனிஸ் தடாகத்தில் வந்து இந்த தீவு வந்து அம அமைஞ்சிருக்கு. ரோமாஸோட காலத்திலேருந்து எல்லாரும் இதோட கரையோரங்களை வந்து தவிர்த்திருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பிளேக் நோயாளிக்கான ஒரு தனிமைப்பட்ட மண்டலமாக வந்து மண்டலமாக்கும் நோக்கங்களை வந்து நோக்கத்திற்காக இந்த தீவில் வந்து நிறைய பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய தீவு எதுன்னு பார்த்திங்கன்னா சபா தீவுன்னு சொல்கிறாங்க. இது அமைஞ்சிருக்க இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா கரிபியன் கடலில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து கடற்கரையர்களோட வாகன நிறுத்துமிடம் இருந்ததாக சொல்கிறாங்க. புராண கதைப்படி, ஒரு பழைய கதைகள் படி, ஒரு கடற்கொள்ளைகள் வந்து அவங்களுடைய குற்றவாளிகளை வந்து கொடூரமான அதிநவீன மரண தண்டனைக்கு உட்படுத்துறதுக்காக இந்த தீவை வந்து பயன்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து உணவு தண்ணீர் எதுவுமின்றி இந்த தீவில் வந்து தரையிறக்கி விட்டுருவாங்க. அவங்க வந்து இந்த தீவில் அடிக்கக்கூடிய அந்த கொளுத்துற வெயில்னால் வந்து இறந்து போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ நண்பர்கள், சபா தீவு வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய தீவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் அமைஞ்சிருக்க இந்த மார்ஷல் தீவுகள் தான். இந்த மார்ஷல் தீவுகள் வந்து ரொம்ப டேஞ்சரஸான மிருகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுறாக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த தீவுகளில் வந்து சுறாக்கள் வந்து ரொம்ப அதிகபட்சமாக சுற்றி சுற்றி வரதா சொல்கிறாங்க. அண்ட் மான கதிர்வீச்சு இருக்கிறதா சொல்கிறாங்க. பன்னெண்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதோட பிற்பகுதி வரை இந்த தீவுகள் வந்து அணுகுண்டுகள் வந்து சோதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் அணு அணுக்கதிர்வீச்சு வந்து இன்னமும் அதிகளவு இருக்கிறதாவும் இந்த தீவில் சொல்கிறாங்க. மிச்ச தீவுகளை விட இந்த தீவில் புற்றுநோயால் பாதிக்கப்படும் வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம நம்ம இந்த எபிசோடில் பார்த்த அஞ்சு ஆபத்தான தீவுகளை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.